அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாகவும், எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளர் டி ஆனந்தையா சார்பாகவும், இந்த ரோஜா நாடக மன்றத்தின் ஹார்மோனிய கலைஞராக பணியாற்றி கொண்டிருக்கும் அடியேன் மணிகண்டன் சார்பாகவும், இங்கே மிக சிறந்த முறையில் இன்று போகி பண்டிகை, இந்த திருநாளும் அடுத்த நாள் தை திருப்பொங்கல், அந்த சூரிய பகவானுக்கு பொங்கலிட்டு அருளை பெறுமாறும், அடுத்து மிக சிறந்த முறை உழவர் திருநாள், ஏன்னா ஏர்முனைக்கு இணை இல்லை எதுவும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மாட்டு பொங்கலையும் மற்ற காணும் பொங்கல். காணும் பொங்கல் என்பது பெரிய, நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாரும் வெளியே போயிருப்பாங்க. நம்ம கிராமத்துக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த பொங்கலை கொண்டாடுவோம். வந்தவங்க எல்லோரும் பெரியவங்களை ஆசீர்வாதம் வாங்கி எல்லோரும் கண்டு மகிழ்ந்து ஒரு சந்தோஷமாக இருப்பது தான் காணும் பொங்கல். அந்த காணும் பொங்கலும் இந்த மிக சிறப்பான இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று இங்கு அடியேன் சார்பாக மனமார வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கிறோம். நன்றி, நன்றி. அதே போன்று எங்களது நமது யூடியூப் சேனல் மதிப்புக்குரிய சிவா அவர் சார்பாகவும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.